வணக்கம். இன்னைக்கு நாம யோவான் 15ஆம் அதிகாரத்திலிருந்து ஒரு முக்கியமான பகுதியை கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். இது இயேசு தன்னை ஒரு திராட்சை செடியினும் உங்களை, அதாவது அவரை பின்பற்றுபவர்களை கிளைகளாகவும் சொல்ற அந்த பகுதி. இதோட நோக்கம் என்னன்னா, இந்த உருவகம் மூலியமா இயேசு சொல்ற ஆழமான விஷயங்களையும் அது உங்க வாழ்க்கையில எப்படி எதிரொலிக்குதுன்னு நம்ம புரிஞ்சுக்க முயற்சி பண்ண போறோம். சரி, வாங்க ஆரம்பிக்கலாம். இயேசு சொல்றாரு, நான் மெய்யான திராட்சை செடி, என் பிதா திராட்சை தோட்டக்காரர். இது கேட்கறதுக்கு அழகா இருக்கு, ஆனா இதுக்குள்ள என்ன அர்த்தம் இருக்கு?
இங்க முக்கியமா பார்க்க வேண்டியது அந்த உறவு முறை. இயேசுதான் ஆதாரம், ஜீவ ஊற்று. பிதா அதை கவனமா பராமரிக்கிறவர். ஆனா அடுத்த வரியே கொஞ்சம் நம்மள நிறுத்தி யோசிக்க வைக்குது. பிதா கனி கொடுக்காத கொடிகளை வெட்டி எடுத்துடுறாராம். இது ஒரு மாதிரி எச்சரிக்கை மாதிரி தோணுது இல்லையா?
ஆமா, அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் கனி கொடுக்கிற கொடிகளையும் அவர் சுத்தம் பண்றாரு அல்லது செதுக்குறாருன்னு சொல்றாரு. அது கொஞ்சம் வலிக்கிற மாதிரி இருக்குமே, அது எப்படி நல்லது?
ரொம்ப சரி, நல்ல கேள்வி கேட்டீங்க. இந்த செதுக்குதல், அதாவது ப்ரூனிங் அப்படிங்கிறது சிலதை நீக்கிறது தான். சில நேரங்கள்ல நம்ம வளர்ச்சிக்கு எது தடையா இருக்கோ அது நமக்கு பிடிச்ச விஷயமா இருந்தாலும் சரி, அதை நீக்கினாதான் நாம இன்னும் அதிகமா பலன் கொடுக்க முடியும். இது ஒரு கடினமான விஷயம்தான், ஒத்துக்கிறேன். ஆனா அதிக கனி கொடுக்கணுங்கிற நோக்கத்துல தேவன் செய்யற ஒரு அன்பான செயல்னு கூட சொல்லலாம். ஒரு மாதிரி குறைகளை நீக்கி நிறைவை நோக்கி போறது மாதிரி.
ஓ, அப்படியா? அப்ப அந்த செதுக்குதலுக்கு பின்னாடி வர பலன்தான் முக்கியம்னு சொல்றீங்க. சரி, அடுத்து இயேசு சொல்றார், என்னில் நிலைத்திருங்கள், நானும் உங்களில் நிலைத்திருப்பேன்னு. இந்த நிலைத்திருக்கிறதுனா என்ன? சும்மா அப்படியே இருக்கிறது மட்டும்தானா?
இல்லவே இல்ல. அது ஒரு செயலற்ற நிலை இல்ல. இது ஒரு தொடர்ச்சியான ஒரு உயிரோட்டமுள்ள உறவு, சார்ந்திருக்கிற உறவு. யோசிச்சு பாருங்க, ஒரு கிளை செடியோட ஒட்டி இருந்தாதானே அதுக்கு சத்து கிடைக்கும், அப்புறம்தான் அது கனி கொடுக்கும்.
ஆமா ஆமா.
அதே மாதிரிதான் நீங்க இயேசுவோட அந்த இணைப்புல, அந்த உறவுல நிலைச்சிருந்தாதான் ஆன்மீக ரீதியா கனி கொடுக்க முடியும். இந்த பகுதியில கனிங்கிறது முக்கியமா மற்ற ஆத்துமாக்களை இயேசு கிட்ட வழி நடத்துறத குறிக்குது. அப்போ அந்த இணைப்பு இல்லைன்னா
அதுதான் அடுத்த முக்கியமான வரியா வருது. என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது அப்படின்னு இயேசு ரொம்ப அழுத்தமா சொல்றாரு. இது நம்மளோட சுய பலத்தை நம்புற எண்ணத்துக்கு ஒரு பெரிய சவால் மாதிரி இருக்கு.
நிச்சயமா அதுதான் மைய கருத்து. அந்த இணைப்ப சரியா வச்சுக்காதவங்களுக்கு என்ன ஆகும்னு அவர் தெளிவா எச்சரிக்கிறார் பாருங்க. அப்படி நிலைக்காதவங்க வெளியே எரியப்பட்டு உலர்ந்து கடைசியில அக்னியில போடப்படுவாங்கன்னு சொல்றாரு. நிலைத்திருக்க வேண்டியதோட அவசியத்தை இதை விட கடுமையா சொல்ல முடியாது.
இது கேட்கவே ரொம்ப தீவிரமா இருக்கு. நிஜமாவே இது ஒரு தீவிரமான எச்சரிக்கை தான். அப்போ நடைமுறையில அவர்கிட்ட நிலைத்திருக்கிறதுனா எப்படி? நம்மளோட அன்றாட வாழ்க்கையில இது எப்படி செய்ய முடியும்?
இங்கதான் விஷயம் இன்னும் கொஞ்சம் ஆழமாகுது.
அதுக்கும் இயேசுவே வழிய சொல்றாரு. நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால், இதுதான் சாவி. அதாவது அவருடைய வார்த்தைகள். குறிப்பா நம்ம சுவிசேஷங்கள்ல பாக்குறோமே, மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான்ல அவருடைய போதனைகள், கட்டளைகள் அதெல்லாம் உங்க உள்ளத்துல தங்கி உங்க செயல்களுக்கு வழிகாட்டணும். அந்த வார்த்தைகளை கேட்டு அதன்படி நடக்கும்போதுதான் நீங்க சுத்தமாகறீங்க, அவரோட இணைஞ்சிருக்கிறீங்க. அவரே சொல்றாரு இல்லையா, நான் உங்களுக்கு சொன்ன வசனத்தினாலே நீங்கள் இப்பொழுதே சுத்தமாயிருக்கிறீர்கள்னு.
ஆக மொத்தத்துல இந்த பகுதியோட சாராம்சம் என்னன்னா, இயேசுவோட ஒரு ஆழமான உயிரோட்டமான உறவுல நம்ம நிலைச்சு நிக்கணும். அதே நேரம் அவருடைய வார்த்தைகள் நமக்குள்ள வாழ்ந்து நம்மள வழிநடத்தணும். இது ரெண்டும் நடந்தாதான் ஆன்மீக கனி கொடுக்க முடியும். இது வெறும் தியரி இல்ல, ஒரு வாழ்க்கை முறை. அப்படித்தானே?
மிக சரியா சொன்னீங்க. நீங்க இப்போ ஆழமா யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம் இதுதான். இயேசுவோட வார்த்தைகள் உங்க மனசுல பதிஞ்சிருக்கிறது ஒரு விஷயம். ஆனா அந்த வார்த்தைகள் உண்மையாவே உங்க அன்றாட செயல்கள்ல, உங்க தேர்வுகள்ல, உங்க உறவுகள்ல நிலைத்திருக்குதுன்னு சொல்றதுக்கு என்ன அர்த்தம்? அதை எப்படி உங்க வாழ்க்கையில நீங்க